சியோன் விசுவாச தேவாலயம் வழங்கும் ஜீவக்குரல்.
Praise the Lord. உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை நம்முடைய தியானத்துக்கு நாம் எடுத்துக்கொள்ள போகிறோம். உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம்.
அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார்.
இது மோசேயினுடைய கடைசி வார்த்தைகள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதாவது மோசே தன்னுடைய உலக பிரகாரமான ஓட்டத்தை முடித்து தேவன் தம்மிடத்தில் சேர்த்து கொள்ளும் முன்னே தேவனுடைய தாசனாகிய மோசே சொன்ன கடைசி வார்த்தைகள். நம்ம எப்படி ஒரு வீட்டில் ஒருத்தர் மரிக்கும் முன் சொல்லுகிற வார்த்தையை என்ன செய்வோம்? ரொம்ப ஜாக்கிரதையா கேட்போம், ரொம்ப கவனித்து கேட்போம் இல்லையா? அதை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்குவோம். அந்த வேர்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு இருக்கும். அதே போலதான் மோசேனுடைய கடைசி வார்த்தைகள் மிக மிக முக்கியமான வார்த்தைகள். காரணம் என்ன தெரியுமா? அதுல ரெண்டு காரியங்களை நம்ம பார்க்கிறோம். மோசே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரையும் மேன்மைப்படுத்துகிறார். அதே போல் தேவனுடைய இஸ்ரவேலை, அதாவது தேவனுடைய ஜனங்களையும் அவர் அங்கே மேன்மைப்படுத்தி பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். வாசிக்கலாம். உபாகமம் 33ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். Deuteronomy chapter 33 verse 26.
யெஷூரனுடைய தேவனைப் போல் ஒருவரும் இல்லை. அவர் உனக்கு சகாயமாய் வானங்களின் மேலும் தமது மாட்சிமையோடு ஆகாய மண்டலங்களின் மேலும் ஏறி வருகிறார்.
யெஷூரனுடைய தேவனை போல ஒருவரும் இல்லை. There is no one like you. உம்மை போல வேற தேவன் இல்லை என்று சொல்லி அவருடைய விசித்திர தன்மையை, his uniqueness, அந்த இடத்துல மோசே வந்து என்ன செய்யறாரு? உயர்த்தி பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அதற்கு காரணம் என்ன? மோசே வெறும் தேவனை மட்டும் அந்த இடத்துல உயர்த்தி பேசல. அடுத்தது சொல்றார் பாருங்க, அந்த தேவன் ஒப்பற்றவராயிருக்கிறார், மிகவும் சிறந்தவராயிருக்கிறார் என்று சொல்லி, he is a unique God என்று சொல்லும் பொழுது அவருடைய ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாயிருக்கிறார்கள்? தேவன் விசித்திரமானவர், சிறந்தவர், எல்லாவற்றையும் சொல்லிட்டு அவருடைய ஜனங்க ஒண்ணும் கிடையாதுங்க, அதெல்லாம் குப்பை, அதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு மோசே சொன்னாரா? என்ன சொல்றார் வாசிங்களேன். உபாகமம் 33ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். Deuteronomy chapter 33 verse 29.
இஸ்ரவேலே, நீ பாக்கியவான்.
ம் ம்
கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்?
ஆ ஆ
உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே.
ஆ ஆ ம்.
உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான்.
மோசே சொல்லுகிறார், யெஷூரனுடைய தேவனை போல ஒருவரும் இல்லை என்று சொன்னவர் அடுத்த ரெண்டு வசனங்கள்ல என்ன சொல்றாரு? இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? ஹல்லேலூயா. இன்னைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம் புரிந்து கொள்ளாத ஒரு விஷயம் இதுதான். நம்ம தேவன் எப்படி ஒப்பற்றவரா இருக்கிறாரோ அவருடைய பார்வையில நீங்களும் நானும் ஒப்பற்றவர்களா இருக்கிறோம். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் God wants us to realize that just as he is a unique God, so we are a unique people in his hands. அவருடைய கரத்துல வேற யாரையும் ஆண்டவர் பூமியில அது போல பார்க்கல. தன்னுடைய ஜனங்கள் வித்தியாசமானவர்கள், ஒப்பற்றவர்கள், they are unique என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். நம்ம தேவனை ஒப்பற்றவர் என்று நாம் மேன்மைப்படுத்தி பேசும் பொழுது அவர் திரும்ப நம்மளை அதே கண்களோடு கூட பார்க்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்மை தம்முடைய குமாரனுடைய இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து மீட்டெடுத்தவர் நம்மை விசித்திரமான வினோதமான ஒப்பற்றவர்களாய் அவர் பார்க்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த ரெண்டு வசனங்களுக்கும் நடுவிலே ஏன் இப்படிப்பட்ட ஒரு தனித்துவம் வாய்ந்த தேவன், ஒரு தனித்துவம் வாய்ந்த மக்கள் அப்படின்றதுக்கு நோக்கத்தை நம்ம வாசித்த உபாகமம் 33:27 மோசே நமக்கு காண்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். வாசிக்கலாம். உபாகமம் 33:27.
அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம்.
ம் ம்
அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார்.
ம். இப்போ இந்த மிகவும் விசித்திரமான ஒரு தேவன், யுனிக் God, அவருடைய விசித்திர வினோதமான அவருடைய ஜனங்களுக்கு, ஒரு யுனிக் பீப்புளுக்கு ஒரு யுனிக் பர்பஸை கொடுக்கிறார். ஒரு மிகவும் வித்தியாசமான நோக்கத்தை அவர் கொடுக்கிறார். என்ன நோக்கம்? அங்க சொல்றாரு, உங்களை என்னுடைய ஜனமாய் நான் பிரித்தெடுத்ததுக்கு காரணம் என்ன? உங்களுக்கு முன்னாடி நான் சத்ருவை துரத்தி போட்டு நான் என்ன செய்வேன்? அழித்து போடு என்று கட்டளை கொடுப்பேன். அந்த வார்த்தையை எப்பவுமே எனக்கு வாசிக்கும் பொழுது யாரோ ஒருத்தர் அப்படியே அந்த ஒரு கர்ஜிப்பின் சத்தத்தோட, ஒரு கர்ஜனையோட அழித்து போடு என்று சொல்வது போலதான் எனக்கு எப்பவுமே உள்ளத்துல தோணும். ஏன்னா we are unique. ஹalleluya. இங்க நீங்க நல்லா கவனிக்கணும். என்ன சொல்லுது? அவர் உன் முன்னின்று சத்ருவை துரத்துவார். துரத்துகிறது யாரு?
துரத்துகிறது யாரு? தேவன். ரைட்? துரத்துவார், அழித்து போடு என்று. அப்ப அழித்து போடுறது யாருங்க? தேவன் இல்ல. அங்கதான் நம்ம தப்பு பண்ணக்கூடாது. சத்ருவை உன் முன் நின்று துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளை இடுவாராம். ஹல்லேலூயா. அப்ப தேவன் கட்டளை போடுறாருன்னா அவர் செய்ய போறது இல்ல, யார் செய்யணும்னு எதிர்பார்க்கிறாரு? ஹல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க? நம்மை அழைத்த தேவன், நம்மை தெரிந்தெடுத்த கர்த்தர் நமக்கு கட்டளை இடுகிறது அந்த சத்ருவை அழித்து போடு என்று சொல்லி. ஆகவே இங்கே நாம் பார்க்கிறோம் தேவனுடைய அந்த தீர்மானம், the unique purpose of God is in his children destroying his enemy. அவருடைய சத்ருவை அழித்து போடும்படியாக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். இன்னைக்கு சத்ருன்னு சொன்ன உடனே மனுஷர் உங்க கண்ணுக்கு முன்னாடி வர வேண்டாம், எந்த ஒரு காரியமும் வர வேண்டாம், எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற ஒரே சத்ரு. நான் சொல்வேன், நம்ம டார்கெட்டை மிஸ் பண்ணிடக்கூடாது. ஒரே சத்ரு தான். நீங்களும் நானும் வாழ்நாட்களில் எல்லாம் நாம் ரியலைஸ் பண்ண வேண்டியது நமக்கு ஒரு சத்ரு தான், சாத்தான். அவனை என்னைக்கு நம்ம ஜெயிக்கிறோமோ ஆண்டவருடைய நோக்கங்கள் நிறைவேற்றப்பட்டு அவர் இந்த பூமிக்கு திரும்பி வந்துருவாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. சோ இங்கே நாம் பார்க்கிறோம் இந்த விசித்திரமான தேவன், இந்த மிகவும் யுனிக்கா இருக்கக்கூடிய ஆண்டவர் ஒரு யுனிக் பர்பஸை தன் ஜனங்களுக்கு வைத்திருக்கிறது மட்டுமல்ல, அதை அவர்கள் செய்து நிறைவேற்றுவதற்கு அவர்களுக்காக தாம் என்னெல்லாம் செய்வார் அப்படின்றத அங்க கொடுத்திருக்கிறாரு. இதுல ஒரு கண்டிஷன் இருக்கு, அந்த கண்டிஷனையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மோசே அவரை டிஸ்கிரைப் பண்ணும்போது சொல்றாரு, அனாதி தேவன், அனாதி தேவன் உனக்கு அடைக்கலம். இப்போ அந்த அடைக்கலம் என்ற வார்த்தையை நம்ம எபிரேயத்துல போய் பார்த்தோம் என்று சொன்னால், உண்மையிலே சொல்ல போனா அதுக்கு அர்த்தம் என்ன என்று சொன்னால், டுவெல்லிங் பிளேஸ், தங்கும் ஸ்தலம் அல்லது தாபரம் என்று சொல்வதுதான் அடைக்கலம் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ தேவன் நமக்கு அடைக்கலம் என்று நாம் சொல்லும் போது என்ன அர்த்தம்? தேவன் எனக்கு தாபரமா இருக்கிறார். I am hid with him. அதாவது ரொம்ப அழகா கொலோசியர் 3 சொல்றாரு அப்போஸ்தலனாகிய பவுல், நம்முடைய ஜீவன் கிறிஸ்துவுடனே கூட தேவனுக்குள். ஹல்லேலூயா. நம்ம ஜீவன் எங்க இருக்கான்? கிறிஸ்துவுடனே கூட தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன் தெரியுமா? இன்னைக்கு நம்ம யோசிக்கிறோம், நாங்க உலகத்துல இருக்கிறோம் ஆனா கர்த்தருக்காக வாழ்றோம், நாங்க உலகத்துல இருக்கிறோம் ஆனாலும் நாங்க தேவனுக்காக ஓடுகிறோம் என்று நினைக்கிறோம். தயவு செய்து ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க உலகத்துல இல்ல, தலைமுறை தலைமுறையாய் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தான் நீங்கள் தாபரிக்கிற ஸ்தலமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வசனமே இருக்கு சங்கீதத்துல. வசனங்களை எடுத்தா இது எவ்வளவு அழகா பார்த்துக்கிட்டே போலாம். அவ்வளோ அழகான ஒரு வார்த்தை. அவர் தாபரமாய் இருக்கிறார். தலைமுறை தலைமுறையாய் தம் ஜனங்களுக்கு அவர் தாபரிக்கும் ஸ்தலமாய் இருக்கிறார். இன்னைக்கு நீங்க உலகத்துல வாழ்றேன், நான் ஆண்டவருக்காக வாழ்றேன், உலகத்துல வாழ்றேன்னீங்கன்னா நீங்க இந்த உலகத்தினால அடிபடுவீங்க. ஆனா என்னைக்கு நான் என் தேவனாகிய கர்த்தர் அநாதி தேவனுக்குள் நான் தாபரிக்கிறேன் என்று நீங்கள் முடிவு பண்ணுகிறீர்களோ, இந்த உலகத்தின் எந்த காரியங்கள் வேணாலும் உங்களை சுத்தி வரலாம். நான் சொன்னது போல மேலே ஓடலாம், கீழே ஓடலாம், சைட்ல ஓடலாம், லெஃப்ட்ல ஓடலாம், ரைட்ல ஓடலாம். பிரச்சனைகள், போராட்டங்கள், உலகத்தின் கலக்கங்கள் எல்லாம் உங்களை சூழ்ந்து வரலாம். ஆனா அனாதி தேவன் உங்கள் தாபர ஸ்தலமாய் இருப்பாரானால் எதுவும் உங்களை சேதப்படுத்தாது. ஹல்லேலூயா. You are in a protected place. இப்போ இந்த அனாதி தேவன் யார் அப்படின்னு கேட்டோம்னா, ஏசாயா 9:6 இவருடைய ஒரு அருமையான வெளிப்பாடை அங்கே நாம் பார்க்கிறோம். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார்.
ம் ம்
கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும்.
ம் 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 ம்.
அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும்.
அங்க ஒரு வார்த்தை இருக்கு. என்ன வார்த்தை? நித்திய பிதா.
பிதா.
அனாதி தேவன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அனாதி என்றால் ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை, என்றென்றைக்கும் இருக்கிறவர் என்ற அர்த்தம்.
முடிவும் இல்லை.
அதே வார்த்தை தான் இங்க சொல்லப்பட்டிருக்குது. அவர் யாரா இருக்கிறார்? நித்திய பிதா. பழைய ஏற்பாட்டுல இந்த வெளிப்பாடு கிடையாது. பழைய ஏற்பாட்டுல அவர் தேவனாகத்தான் அறியப்பட்டார். ஆனால் நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். இயேசு கிறிஸ்து என்னைக்கு இந்த உலகத்துல வந்தாரோ அன்னைக்கு இந்த அனாதி தேவன் யார்? அவர் உங்களுடைய நித்திய பிதா. ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க. குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நமக்குத்தான் அவரை பிதாவாக வெளிப்படுத்தி இருக்கிறார். பழைய ஏற்பாட்டுல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னதெல்லாம் இன்னைக்கு சொல்லப்போனா உண்மையிலே நம்ம வாழ்க்கையில தான் என்ன செய்யுது, நிறைவேறி கொண்டிருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆவிக்குரிய இஸ்ரவேலாய் நாம் அநேக காரியங்களை மிகவும் அழகாக சுதந்திரித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அனாதி தேவன் வெறும் தூரத்தில் இருக்கிற ஒரு தேவன் அல்ல. அவர் யாரா இருக்கிறார்? என்னுடைய நித்திய பிதாவாய் இருக்கிறார். இத அறிந்து கொள்றது ரொம்ப முக்கியம். நீங்க உருவாகும் முன்னையே அவர் உங்கள் பிதா. நீங்கள் இந்த உலகத்தில் வந்த போதும் அவர்தான் உங்கள் பிதா. இனி வரும் காலங்களிலும் அவர்தான் உங்கள் பிதா. என்றென்றைக்கும் உங்களுடைய பிதாதான். ஹல்லேலூயா.
ஏதோ இப்போ பிதான் வெளிப்படுத்திட்டார், பரலோகத்துக்கு போனோடனே நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் வச்சு வாங்கிருவாரு அப்படின்னு நமக்கு பயம் தேவையே இல்லை. காரணம் என்ன? என்றென்றைக்கும் நம்முடைய நல்ல தகப்பனாய் அவர் இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஏன் அவரை தகப்பனாய் அறிய வேண்டும்? எல்லா சூழ்நிலையிலும் அவருக்குள் இருக்கிற அடைக்கலம் எனக்கு உண்டு என்பதை நான் அறிந்து கொள்ள வேண்டும். எல்லா இடத்திலும் அந்த அடைக்கலம் எனக்கு இருக்கிறது என்பதுதான் எனக்கு பலனாய் இருக்கிறது, ஒரு நம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எந்த சூழ்நிலையிலையும் அவர் என் பிதா. நான் நல்லவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும் என் பிதா தான் அவர். புரிஞ்சுக்கிட்டீங்களா? கெட்ட குமாரனுடைய கதையில நம்ம ரெண்டு குமாரர்களை பார்க்கிறோம். ஒரு குமாரன் தகப்பனுக்கு அடங்கி தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து தகப்பனோட கூடயே இருக்கிறாரு. அவருக்கும் அவர் பிதாதான். அதே நேரத்துல தன்னை விட்டு சொத்துக்களையெல்லாம் பறித்து கொண்டு போய் துன்மார்க்கமாய் வாழ்ந்து எல்லாவற்றையும் அழித்து போட்டவனுக்கும் அவர் பிதாவாகத்தான் இருந்தார். எந்த அளவுக்குன்னா அந்த சன் உணர்றாரு, நான் எழுந்து போய் என் தகப்பன்ட்ட நான் கேட்டேன், எங்க தகப்பனை நான் தகப்பன் இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன், போனேன்னா ஏதாச்சும் ஒரு வேலைக்காரனுடைய போஸ்டனாச்சும் எனக்கு போட்டு கொடுப்பாரு அப்படின்னு அவன் திரும்ப வர்றான் பாருங்க. அப்பதான் அந்த பிதாவினுடைய இருதயம் வெளிப்படுது. அவர் என்னைக்குமே அந்த கெட்ட குமாரனுடைய தகப்பனாய் இருப்பதை அவர் நிறுத்தி விடவில்லை. அவன் வேணால் நிராகரித்து ஓடி இருக்கலாம், ஆனா தகப்பனாய் இருக்கிற அவர் ஒருபோதும் மாறவில்லை. ஹல்லேலூயா. இன்னைக்கு it is not who you and I are. அதுக்குன்னு பாவத்திலே வாழுங்கன்னு சொல்லலை. ஆனா நான் சொல்ல வர்றது இதுதான், நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் நீங்க அவர்கிட்ட திரும்பும் போது அவர் இன்னமும் என் பிதாவாய்த்தான் இருக்கிறார் என்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா. அவரை விட்டு வெகு தூரம் ஓடினாலும் எந்த நிமிஷம் நம்ம திரும்பி பார்க்கிறோமோ நல்ல ஒரு அன்பான ஒரு தகப்பனை நாம் பார்க்கிறோம். நேற்றும் இன்றும் என்றென்றும் உள்ள தேவன் என்று சொல்வதை விட நேற்றும் இன்றும் என்றென்றும் என் பிதாவாய் இருக்கிறேன் தேவனாகிய கர்த்தர். ஹல்லேலூயா. அவரிடத்தில் நான் திரும்பி வரும் பொழுது அவருக்குள் இருக்கிற சகல ஆசீர்வாதங்களும் எனக்குரியதாயிருக்கிறது. ஆகவே இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்துக்கும் ஒரே காரியம், அவர் நம்முடைய தாபரஸ்தலமாய் இருக்க வேண்டும். அதுதான் கண்டிஷன். அவர் என்னுடைய தாபரஸ்தலமாய் இருந்துட்டார்னா அதுக்கப்புறம் சொல்லப்படுகிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் என்னுடையதாய் மாறும். அந்த நோக்கம் என் வாழ்க்கையிலே நிறைவேறும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யோவான் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இதை நமக்கு மிக அழகாக சொல்லிக் கொடுக்கிறது. யோவான் 15:5.
நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது.
அவர் இல்லாமல் நாம் எதையும் செய்ய முடியாது, நாம் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது, நாம் எதையும் சாதிக்க முடியாது. அவர் இருந்தால் மட்டும்தான் நம்மால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். அவர் இருக்கிறாரு, எப்பவுமே இருக்கிறாரு, எங்கும் இருக்கிறாருன்னு சொல்லிட்டேன். அப்ப என்ன அர்த்தம்? நான் தான் அவருக்குள்ள எப்பவுமே இருக்கணும். Abide in me. அவருக்குள் நாம் நிலைத்திருப்போம் என்று சொன்னால், வாசம் செய்வோம் என்று சொன்னால், அவர் நம் தேவனாய் இருப்பார், நமக்குள் இருப்பார், நாம் அவருக்குள் இருப்போம். அவரால் எல்லாவற்றையும் நாம் செய்வோம். இங்க வந்து நெகட்டிவ்ல சொல்லியிருக்காரு, without me you can do nothing. ஆனால் அவருக்குள் நாம் இருப்போம் என்றால், அவர் நம்மோடு கூட இருப்பாரானால் என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஹல்லேலூயா. அதுதான் அதனுடைய அர்த்தம். அவர் என்னோடு கூட இருக்கிறார், நான் அவரோடு கூட இருக்கிறேன்னா அவர் எனக்குள் இருக்கிறபடினால் பலவீனனாய் இருக்கிற நான் பலவான் என்று சொல்லிக் கொள்ளலாம். என்னால் ஆகாதது அவரால் ஆகும் என்பதினாலே எல்லாம் சாத்தியமாகும். ஹல்லேலூயா. சோ அவருக்குள் நாம் நிலைத்திருக்க வேண்டும். சரி, இப்போ அவருக்குள் நிலைத்திருக்கிறதினால் நமக்கு என்ன ஆசீர்வாதங்கள்? அங்கே சொல்லிட்டார், அனாதி தேவன் உனது அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம்.
ஆதாரம்.
இப்ப எங்க நான் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறேன்னா அவருடைய கரங்களுக்குள்ள நான் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கேன். உலகத்துல இல்ல, எந்த நம்பிக்கையின் மேலும் அல்ல, நித்திய பிதாவாகிய அவருடைய கரங்கள் எப்பொழுதும் எனக்கு கீழே என்னை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிற கரங்களாய் இருக்கிறது. சரி, இதனுடைய ஆசீர்வாதங்கள் வாசிக்கலாம். சங்கீதம் 91 9-12 வரைக்கும் வாசிக்க போகிறோம். Psalm 91 verses 9 to 12.
எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய்.
ம் ம்
ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது.
ம் ம்
உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார்.
ம் ம்
உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள்.
ம் ஓகே, இங்கே சொல்றார் ரெண்டு வார்த்தை அங்க, அடைக்கலம், தாபரம். பாத்தீங்களா அந்த வார்த்தை? அந்த முதல் சென்டென்ஸ்ல, முதல் வசனத்துல என்ன சொல்லுது? எனக்கு அடைக்கலமாயிருக்கிற, சங்கீதக்காரன் சொல்லுகிறார், எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக நீ கொண்டாய். எனக்கு அடைக்கலம், எனக்கு தாபரம், உனக்கு தாபரம், உனக்கு அடைக்கலம், ஒரே அர்த்தம் தான். விளங்குதா உங்களுக்கு? அப்போ அவர் தாபரமாய் இருக்கிறபடியினால், அவர் அடைக்கலமாய் இருக்கிறபடியினால் என்ன நடக்காதான்? பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. நமக்கு பிராக்டிக்கலா தெரியும், எதுவும் வராம போறதில்லை, எல்லாம் எங்களை சுத்தி சுத்தி வரத்தான் செய்து எங்களை வந்து மோதுது. ஆனா வர்றதையும் தீமையாய் வருகிறதை நன்மையாக மாற பண்ணுகிற பிதாக்குள் நான் தாபரித்து கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. நான் அவருக்குள் வாசமா இருக்கும்போது, நான் அவருக்குள் நிலைத்திருக்கும் போது, தீமைகள் வந்தாலும் வாதைகள் வந்தாலும் எல்லாவற்றையும் நன்மையாக மாற பண்ணுகிற தேவன். இது அனுபவமா மாறணுங்க. சொல்லலாம், 1000 பேர் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நீங்க அதை அனுபவிக்கணும், நீங்க அதை பற்றி பிடித்து கொண்டு அனுபவிக்கணும். எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற கர்த்தர், அவருக்குள் நான் இருக்கிறபடினால் எந்த பொல்லாப்பும் தீங்கும் என்னை அணுக முடியாது. அப்படியே வந்தாலும் தீமையாய் வருகிறதை நன்மையாக மாற பண்ணுகிற கர்த்தர் எனக்கு உண்டு என்று சொல்லி நீங்கள் அவரை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். எஸ்தரை யோசித்து பாருங்க. அவள் ஜனங்களை அழித்து அவர்களை சூறையாடும்படியாக எழுந்த பொல்லாத சத்ருவினுடைய கண்களுக்கு முன்னாடி என்னைக்கு அவங்கள சூறையாடணும்னு நினைச்சானோ அவன் அன்றைக்கு சூறையாடப்பட்டான், அவன் கொள்ளையடிக்கப்பட்டான் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அவ்வளவு அழகான ஒரு சரித்திரம். நமக்கு அது இருக்கும்போது நம்ம எதற்கும் கலங்க தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. அதே தேவனாகிய கர்த்தர் தான் நம்முடைய நித்திய பிதாவாயிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவனாத்தான் வெளிப்பட்டாரு பழைய ஏற்பாட்டுல. புதிய ஏற்பாட்டுல நமக்கு நித்திய பிதாவாய் அவர் வெளிப்பட்டிருக்கிறார். ஆனால் எவ்வளவு அதிகமாய் நமக்கு அவர் செய்வார். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை பாதுகாக்கிறது போல அவர் எப்பொழுதும் நம்மீது கண்களை வைத்து நம்மை காக்கிற தேவனாய் இருக்கிறார். இங்க ரொம்ப அழகா சொல்லியிருக்கு, அவர் தூதர்களுக்கு கட்டளையிடுவாராம், அவர்கள் என்ன செய்வார்கள்? பாதம் கல்லில் இடராதபடிக்கு கரங்களில் ஏந்தி கொண்டு போவார்கள். டிவைன் ப்ரொடெக்ஷன், ஏஞ்சலிக் ப்ரொடெக்ஷன் ஆண்டவர் சொல்றாரு. இதுவும் நீங்க பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டுக்குரியதை விட இது புதிய ஏற்பாட்டுக்குரிய ஒரு வாக்குத்தத்தம். பழைய ஏற்பாட்டுல எங்கெல்லாம் தேவைப்பட்டுச்சோ ஆண்டவர் அனுப்புனாரு. ஆனா புதிய ஏற்பாட்டு நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒன்று. வாசிங்களேன், எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 13-14 வசனங்கள். Hebrews chapter 1 verses 13 and 14.
மேலும் நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதபடியாக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பாரசத்தில் உட்காரும் என்று தூதர்களில் யாருக்காவது எப்போதாகிலும் அவர் சொன்னதுண்டா?
ம் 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 ம்
ரட்சிப்பை சுதந்தரிக்க போகிறவர்களின் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லோரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் அல்லவா?
ஆ ஆ நல்லா கவனிங்க, இங்க ரெண்டு முக்கியமான காரியம். ஒண்ணு, சத்துருக்களை அழித்து போடுவது தூதர்களுக்கு அல்ல, பிள்ளைகளுக்கு தான். ஆனா அதே நேரத்துல அந்த தூதர்கள் யாரா இருக்கிறார்கள்? ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ளுகிற உங்களுக்கும் எனக்கும் பணிவிடை செய்கிறவர்களாய் இருக்கிறார்கள். என்ன பணிவிடை செய்றாங்க? பாதங்கல்லில் இடராதபடிக்கு கரங்களில் ஏந்தி கொண்டு போவார்களாம். ஏன் இப்படி சொல்றார் ஆண்டவர் அப்படின்னா, அவருக்கு தெரியும் நமக்கு கொடுத்திருக்கிறார் பாருங்க ஒரு கிரேட் கமிஷன். என்ன? பிசாசை அழித்து போட நம்மை அழைத்திருக்கிறார் பாருங்க. நம்ம அந்த சத்ருவை அழித்து போட எழும்பும் போதெல்லாம் அவன் என்ன செய்வான்? நம்ம காலை இடற வைப்பான், நம்மளை பயமுறுத்துவான், நம்மளை பின்வாங்கும்படியாக செய்ய அவன் எத்தனையோ காரியங்களை செய்து பார்ப்பான். ஆனா கர்த்தர் சொல்றாரு, I have given you divine protection, angelic protection. என் தூதர்களை கட்டளையிட்டு பாதம் கல்லில் இடறினாலும் நீ கீழே விழாதபடிக்கு கரங்களில் ஏந்தி கொண்டு போக என் தூதர்களை நான் கட்டளையிட்டு வைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. பணிவிடை செய்கிற ஆவிகளை அவர் நமக்கு கொடுத்து நம்மை அழைத்திருக்கிறார் அந்த வேலையை செய்வதற்கு. என்ன வேலை? திரும்ப வாசிக்கலாம். உபாகமம் 33:27, Deuteronomy chapter 33 verse 27.
அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார்.
அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்துவார், நீயோ அழித்து போடுவாய். ஹல்லேலூயா. சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு முன்னின்று இந்த மாதத்துல சத்ருவை துரத்துவார், நான் அவனை அழித்து போடுவேன். ஹல்லேலூயா. அழித்து போட அழைக்கப்பட்டவர்கள் நாம். சும்மா இருக்கிறதுக்கும் பிசாச பொறுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கும் அழைக்கப்பட்டவர்கள் இல்லை. There must come a point. ஒரு பாயிண்ட் வரணும் உங்க வாழ்க்கையில. போதும், கையை எடு இயேசுவின் நாமத்தினால. என் வாழ்க்கையின் மேல உனக்கு அதிகாரம் இல்ல, என் குடும்பத்தின் மேல உனக்கு அதிகாரம் இல்ல. டேக் your hands, உன் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு ஓடு என்று சொல்லக்கூடிய அந்த கோபம் உங்களுக்குள்ள என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் நீங்க உங்க அழைப்புல என்ன செஞ்சிருக்கிறீங்க, நிலை நிற்கிறீர்கள் என்று அர்த்தமாகும். சங்கீதம் 91 நம்ம வாசித்து கொண்டிருந்தோம். அடைக்கலமாய் இருக்கிற கர்த்தரை தாபரமாக்கி கொண்டால் என்னெல்லாம் வரும்னு வாசித்தோம். பாதுகாப்பு வரும், தூதர்களை அனுப்புவாரு, நம்மளை பாதுகாப்பாரு எல்லாம் சொன்னோம். சங்கீதம் 91:13 வாசிங்களேன். 91:13.
சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய்.
ஓகே, இங்கே சொல்லுகிறது என்ன செய்வோமாம்? சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் நம்ம என்ன செய்வோம்? மிதித்து போடுவோம். யாருங்க இவங்கெல்லாம்? சும்மா போய் வனாந்திரத்துல சிங்கத்தை கூப்பிட்டு வா வா நான் உன்னைய மிதிக்கணும் Bible ல சொல்லியிருக்கேன் அப்படின்னு கூப்பிடுறதா? இல்ல. இது எல்லாம் எதை குறிக்கிறது? சத்ருவினுடைய கிரியைகளை குறிக்கிறது. லூக்கால சொல்றாரு, சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்ருவினுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறேன், ஒன்றும் உன்னை சேதப்படுத்த மாட்டாது.
சகல வல்லமை அதிகாரம் கொடுத்தேன்,
ஹல்லேலூயா.
சத்ருவனுடைய எல்லா கிரியைகளையும் மிதித்து போட்டு நம்முடைய வெற்றியை நிலைநாட்ட தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நமக்கு விரோதமா எந்த ஆயுதம் எழுந்தாலும் எந்த சத்ரு எழுந்தாலும் அது நிலை நிற்காது, அது வாய்க்காது. ஏன்னா நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்ன சொல்லிட்டாரு? சத்ருவை உன் முன்னின்று துரத்துறது நானு, அழித்து போடு என்று கட்டளை கொடுக்கிறது நானு, உன்னை எதுவும் சேதப்படுத்த மாட்டாது.
மாட்டாது.
நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அந்த நித்திய பிதாவினுடைய பாதுகாப்பிலே நின்று கொண்டு சத்துருக்களை பகுத்தறிந்து அடையாளம் கண்டு அவர்களை அழித்து போட நாம் எழுந்திருக்க வேண்டியது மட்டும்தான் அவசியம். ஏன்னா this is the climax of our call in Christ. கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் அழைக்கப்பட்ட நோக்கத்தினுடைய உச்சகட்டம் இதுதான். வாசிங்களேன், வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள். Revelation chapter 12 verses 9 and 10.
உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது.
ஆ ஆ
அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது.
ஆ ஆ
அதனோடே கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள்.
ஆ
அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான்.
ம் ம் ஓகே, எப்படி தாழ தள்ளப்பட்டு போனான்? யார் அவனை கீழே தள்ளினா? யார் தள்ளினா அவனை கீழே?
நம்மதான், நம்மதான்.
நம்ம தான். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சத்ருவை அழித்து போடு என்று அவர் கட்டளையிடுவாராம். சிலுவையில அவனை ஓட விட்டாரு, தலையை நசுக்குனாரு. அவனுடைய ராஜ்யம் முழுவதும் இன்றைக்கு நமக்கு முன்பதாக நடுங்கி கொண்டிருக்கிற ராஜ்யமாய் இருக்கிறது. நாம் பெற்றிருக்கிற கட்டளை, அவனுக்கு பயப்படாத, எழுந்து அவனை அழித்து போடு என்று தேவன் நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறாராம். காரணம் என்ன? அவருடைய ராஜ்யம் வர வேண்டுமானால், அதுதான் சொல்லப்பட்டிருக்கு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ராஜ்யம், அவருடைய ஆளுகை, தேவனுடைய ராஜ்யம், அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரம் உண்டாயிருக்கிறது. எப்படி உண்டாயிருக்கிறது? வானமண்டலங்கள்ல இருக்கிற சாத்தான் கீழே தள்ளப்பட்டான். இன்றைக்கு நீங்களும் நானும் சத்ருவின் கிரியைகளை அழித்து போட கட்டளை பெற்றிருக்கிறோம். ஞாபகம் வச்சுக்கோங்க, இது கட்டளை தானே, இது என்ன வாக்குத்தத்தம் அப்படின்னு நீங்க யோசிக்க கூடாது. இந்த கட்டளையே ஒரு வாக்குத்தத்தம் தான்.
அல்லேலூயா.
ஏன்னா அழித்து போடுன்னு சொல்லிட்டாரு. இனி நான் என் வாழ்க்கையில இருக்கிற பிசாசையும் அவனுடைய தந்திரங்களையும் அவனுடைய ஆயுதங்களையும் என்ன செய்ய போறதில்லை, நான் பொறுத்து கொள்ள போவதில்லை. என் தேவன் கட்டளையிட்டாரு, நான் அதை செய்ய போறேன். செய்யும் போது நான் கவலைப்படவே தேவையில்ல. அவர் என் பாதுகாப்பாயிருப்பார், அவர் என்னை சுற்றிலும் அரணாயிருப்பார், என் அடைக்கலமாயிருப்பார், நான் தாபரிக்கும் ஸ்தலமாயிருப்பார். ஒன்றும் என்னை சேதப்படுத்த மாட்டாது. ஹல்லேலூயா. இன்றைக்கு அந்த நம்பிக்கையோடு கூட இந்த புதிய மாதத்துக்குள்ள நம்ம புறப்பட்டு போவோம் என்றால், இன்றைக்கு அவர் சொன்ன வார்த்தை நான் திரும்ப உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். சீஷர்களை பார்த்து சொல்றாரு, இதோ சாத்தான் மின்னலை போல வானத்திலிருந்து விழுகிறத கண்டேன். பவுல் சொல்றாரு ரோமர் 16:20, சமாதானத்தின் தேவன் தாமே சாத்தானை சீக்கிரமாய் உங்கள் கால்களின் கீழ் நசுக்கி போடுவாராக. துரத்துவாரு, நசுக்கி போடுற வேலை உங்க வேலை தான். ஹல்லேலூயா. அவனை நசுக்குகிறது உங்களுடைய வேலைதான். ஆகவே இந்த நாள்ல தேவன் உங்களுக்கு கொடுத்த சுதந்திரங்கள், உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களின் மேல இருக்கிற எல்லா சத்ருவின் கிரியைகள், அதை அனுபவிக்க முடியாம, அதை நீங்க எடுத்து பயன்படுத்த முடியாம இருக்கக்கூடிய எல்லா சத்ருவின் கிரியைகளையும் எழுந்து அழித்து போடுகிற காலத்துக்குள்ள நீங்க வந்திருக்கிறீங்க. நான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேன், கர்த்தர் அழகா ஒரு காரியத்தை சொல்ல ஆரம்பிச்சார்னா சும்மா டிஸ்ஜாயிண்டடா அங்கங்க ஒரு வாக்குத்தத்தம்னு ஒண்ணு எடுக்கணும் அப்படின்றதுக்காக ஆண்டவர் கொடுக்கறது இல்ல. ரொம்ப அழகா பேசுறாரு. போன மாசம் நம்ம கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் என்ன? கர்த்தருக்கு காத்து இருக்கிறவர்கள் கழுகுகளை போல புது பலன் அடைந்து எழும்புவார்கள். எழும்பு நான் சொன்னேன், டைம் டு ரைஸ். புது பலன் கொண்டு எழும்பும் காலம். சாதாரணமானதை விட்டு அசாதாரணமானதுக்கு கடந்து போகிற காலம். இயற்கையின் தளத்திலிருந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட தளத்துக்கு போகிற காலம். இப்ப சொல்றாரு, அந்த பலன் நான் கொடுத்ததுக்கு காரணம் என்ன? நீ பாட்டுக்கு ஜாலியா பறந்து சுத்தி உன் இஷ்டப்படி வாழ்வதற்கு அல்ல, சத்துருக்களை அழித்து போட்டு என் ராஜ்யத்தின் வெற்றியை நிலைநாட்ட நான் உன்னை அழைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா.
ரெவரண்ட் விக்டர் ஞானராஜ் அவர்கள் பேசிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமை என்கிற ஆழ்ந்த போதனைகள் அடங்கிய வல்லமையான செய்தியை தொகுத்து உடன்படிக்கையின் இரத்தம் என்ற தலைப்பில் புத்தகமாக வெளியிட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தில் உள்ள பாதுகாப்பு, வல்லமை, விடுதலையை பெற உங்களுக்கு பயனுள்ளதாயிருக்கும். தபால் செலவு உட்பட விலை 150 ரூபாய் மட்டுமே. புத்தகத்தை பெற எங்களது அலுவலக எண்ணை தொடர்பு கொள்ளவும். 9344485180.
ஜீவக்குரல், 14/1, மங்கம்மாள் சாலை, KK நகர் அஞ்சல், திருச்சி 620021, Tamil Nadu, தென்னிந்தியா. மொபைல் எண் 919025432432.